கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ ஜனமே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இன்று நாம் எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலிருந்து தியானிக்கப் போகின்றோம். நீங்கள் பிசாசு பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளோடும் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு எபேசியருக்கு ஆண்டவர் பவுல் பவுல் எழுதுறாரு. இது போல இந்த சர்வாயுதத்தை நீங்க தரித்து கொள்ளுங்க. ஏன்னா நமக்கு வந்து பிசாசுனால தந்திரங்கள்னால நமக்கு அநேக கஷ்டங்களும் தொல்லைகளும் இந்த பிரபஞ்சத்தில் உண்டு. அதனால நீங்க வந்து தீங்கு நாள் நமக்கு வரும். அப்படி தீங்கு நாள் வரும்போது அதை எதிர்த்து நிற்க, நீங்கள் எதிர்த்து நிற்க சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். சர்வாயுத வர்க்கம். சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையிலே கட் கட்டினவர்களாயும் நீதி என்னும் மார்க்க மார்க்கவஸ்தை தரித்தவர்களாயும் இருங்கள் அப்படின்றார். இப்போ சர்வாயுதம், சர்வாயுதம்னா எல்லாத்துக்கும் எல்லாம் அடங்கிய ஒரு ஆயுதம் தான் சர்வாயுதம். அப்போ சத்தியம் என்னும் கச்சை உங்கள் அறையிலே கட்டிக்கொள்ளுங்கள். சத்தியம்னா நம்மளுடைய தேவ ஆண்டவருடைய வசனங்கள், தேவ வசனங்கள் இல்லையா, வேத வசனங்கள். அதை நாம் வந்து கச்சையிலே கட்டிக்கொள்ள வேண்டும். அறையில நம்ம ஆடை அணிஞ்ச அந்த பெல்ட்டு, அந்த காலத்தில் கச்சைன்னா அந்த கயிறு, நார், இது மாதிரி இதில் எல்லாம் கட்டுவாங்க வார்ல எல்லாம். இப்போ நம்ம அதை அழகுபடுத்தி பெல்ட் மாதிரி அது போன்ற நம்மளுடைய ஆடைகள் நழுவி போகாதபடிக்கு நாம் இன்றைக்கி கட்டிக்கிறோம் இல்லையா. அது போல் ஆண்டவருடைய சத்தியத்தை நாம் எப்போ கட்டி வைத்திருக்கணும். கட்டி வைத்திருக்குன்னா துணி போட்டு கட்டி வைக்கிறதில்ல, மனதில் வைத்திருக்கணும், நிலை கொண்டு இருக்கணும். எப்பவுமே ஆண்டவருடைய சர்வாயுதம் நம்முடைய மனதில் நினைத்திருக்கணும். எதற்காகன்னா இப்பிரபஞ்சத்தின் லோகாதிபதி பிசாசின் தந்திரங்களோடு நமக்கு போராட்டம் உண்டு. அதை எதிர்த்து நிற்கணும்னா நம்ம எந்த ஆயுதத்தாலையும் பிசாசானவனை எதிர்கொள்ள முடியாது. ஆண்டவருடைய சத்திய வசனம் இருந்தால் தான் எதிர்கொள்ள முடியும். ஏன்னா நமக்கு ஆண்டவருடைய வசனத்தை நாம் போதிக்கும் போதோ, நம்ம விசுவாசிகளாக இருந்தாலோ, நம்ம ஊழியம் ஆண்டவருடைய வசனத்தை பிரசங்கிக்கிறவர்களாக இருந்தாலும் நமக்கு இந்த பூமியில அநேக போராட்டங்கள் பிசாசின் மூலியமாக நம்மளுடைய சக மனிதர்களுடைய நமக்கு அத்தகைய போராட்டங்களும் கஷ்டங்களும் வரும். கிறிஸ்துவனா அதை நம்மளை எப்படியாவது வழி விட்டு நம்மளை விலகி நாமளை எடுக்கணும் அப்படின்னு அநேக கஷ்டங்கள், அநேக பிரச்சனைகள், தொல்லைகள் நம்மை நோக்கி வந்துனே இருக்கும். அப்போ நாம் அதிலிருந்து விடுபடணும்னா ஆண்டவருடைய சத்திய வசனத்தை ஆடை போல தரித்திருக்கணும். அதான் சர்வாயுதம். எல்லாத்துக்கும் மேலான ஆயுதம் எது? ஆண்டவருடைய வசனம். அதான் பட்டயம் என்றார் இல்லையா, இருபுற கருக்குள்ள பட்டயம் தானே ஆண்டவருடைய வேத வசனங்கள். அது ஆயுதம். கத்தின்றாலும் ஆயுதம் தானே. அதை நாமும் தரித்து கொண்டு இருக்கணும். ஏன்னா அது இருந்தால் தான் அந்த உலகத்தில் நம்மளால் பிசாசானவனை, பிசாசுடைய செய்கைகள் நமக்கு எதிராக செய்யக்கூடியவர்களை நாம் எதிர்த்து அதெல்லாம் அழிக்க முடியும், பார்க்க முடியும் இல்லையா? அது இல்லைன்னா ஆண்டவருடைய வசனம் நற்குணங்கள் நம்மக்கிட்ட இல்லைன்னா நம்மளால் அத்தகைய செயல்களெல்லாம் செய்ய முடியாது. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, அதுக்கு ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று, ஆகையால் அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள கடவோம். ஒளியின் ஆயுதம் இல்லையா? நானே உலகத்தின் ஒளி என்றார் இல்லையா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவருடைய ஆயுதமாகிய வசனங்களை நாம தரித்து கொள்ள கடவோம். அதை தரித்து கொள்ளணும். ஆடை எப்படி நம்மளோடு எப்பவுமே ஒட்டி இருக்குதோ, ஆடை இல்லைன்னா நாம் என்னவா இருப்போம்? நிர்வாணமாக இருப்போம். வெளியில போக முடியுமா? போக முடியாது இல்லையா? வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது, வெளியிலையும் போக முடியாது. அது போல ஆண்டவருடைய சத்திய வசனத்தை நாம ஆடை போல எப்பவுமே நம்மளோட வச்சிருக்கணும். எப்பவுமே நமக்கு அது நம்மளுடைய மனசுல ஆண்டவருடைய வசனங்கள் இருந்தாதான் இந்த பூலோகத்திலுடைய சர்வ சேனைகளுடைய அந்த பிசாசானவனுடைய கிரிகைகளுக்கு நம்மளால எதிர்த்து நிற்க முடியும். அதுலேருந்து நம்ம வெளியே நம்மளை வெளியே தள்ளுறதுக்கு அவன் என்னென்ன சூழ்ச்சிகள் செய்வான்னா, ரோமர் பதிமூணாம் அதிகாரத்துல பதிமூணாம் வசனத்துல என்ன சொல்றாருன்னா, களியாட்டும் வெறியும் வேசித்தனமும் காமவிகாரமும் வாக்குவாதமும் போராமையும் உள்ளவர்களாய் நடவாமல் பகலிலே நடக்கிறவர்களைப் போல சீராய் நடக்க கடவோம். இப்போ இருட்டில் நடக்கிறவன் விழுந்துருவான் இல்லையா? கால் தவறி விழுந்துருவான். பகல்ல நடக்கிறவங்க விழமாட்டாங்க. அது போல பகல்ல நடக்கிறவங்க மாதிரி இதுல என்னென்ன இருக்கு? களியாட்டு, சிற்றின்பங்கள்ன்றாங்க இல்லையா? களியாட்டு, வெறி. எது வெறி எதுல வரும்? மதுபானத்துல வெறி வரும் இல்லையா? மதுபானத்தால் வெறி கொள்ளாமல் இருன்றார் இல்லையா ஆண்டவர். வேசித்தனம், காமவிகாரம், வாக்குவாதம். தேவையில்லாம வாக்குவாதம்லாம் செய்யக்கூடாது இல்லையா? போராமை கொள்ளக்கூடாது. நடவாமல் பகலிலே நடக்கிறது போல சீராய் நடக்கணும். இது மாதிரி இத்தகைய நற்குணங்களை நம்மகிட்ட வச்சுக்கிட்டு சீராக இருக்கணும். இது இந்த இத்தகைய செயல்களை விட்டுட்டு நற்குணங்களை வச்சுக்கணும். ஆண்டவருடைய சத்திய வசனம் இருந்தால் இத்தகைய அசுத்தமான எண்ணங்கள் நம் மனதில் இருக்காது. ஆண்டவர் நம் மனதில் இருந்தால் இத்தகைய அசுத்தமான எண்ணங்கள் நம் மனதில் இருக்காது. இத்தகைய அசுத்தமான எண்ணங்கள் இருந்தால் பிசாசானவனுடைய ஆட்கள் எல்லாம் வந்து இருக்காங்க இல்லையா, அத்தகைய சிந்தனை உள்ளவர்கள், ஆட்கள்னா அவர்களுக்கு தனி ஆட்கள் இல்லை, அத்தகைய சிந்தனை உள்ளவர்கள் நம்மளோடு இருக்கிறவர்கள் இத்தகைய செயல்களுக்கு நம்மளை அழைப்பாங்க. நாம் அதில் இச்சைப்பட்டு போயிட்டோம்னா நாம் பிசாசு நம்மளை ஜெயிச்சிடுவான் இல்லையா? இப்போ இத்தகைய தீய செயல்களை விட்டு நாம் விலகி இருந்தோம்னா அவன் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு ஆண்டவர் அவ்வளோ தெளிவாக நமக்கு சொல்கிறார். அதனால இந்த மாதிரி துர்ரீச்சைக்கு இடமாக உடலை பேணாமல் இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ளுங்கள். இது மாதிரி துர்ரீச்சையில நம்ம இல்லாம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம தரித்து கொள்ளணும் இல்லையா? ஏனெனில் உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்தானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்து கொண்டிருக்கிறீர்கள். நம்ம யாரை தரித்து கொண்டிருக்கிறோம்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை. எப்போ ஞானஸ்தானம் எடுக்கும்போது பாவத்துக்கு மரித்து நீதிக்கு உயிர்ப்பிக்கிறார் இல்லையா? அப்போ நீதிக்கு உயிராக இருக்கிற நாம பாவத்துக்கு இனி சாகக்கூடாது. பாவத்துக்கு இனி சாகாம ஆண்டவரை தரித்து கொண்டிருக்கணும். கிறிஸ்துவை நாம தரித்து கொண்டா இத்தகைய சாத்தானுடைய தீய செயல்கள் நம்மளுடைய எண்ணத்தில் இல்லாம நாம நீதி உள்ளவர்களாக இருப்போம் அப்படின்னு சொல்றார் இல்லையா? அது போல செயல்களை நாம செய்யாம நீதி உள்ள செயல்களை செய்யணும்னா கிறிஸ்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம தரித்து கொண்டு இருக்க வேண்டும் இல்லையா? அன்றியும் நாம் ஒருவருக்கொருவர் அவயங்களாய் இருக்கிறபடியால் பொய்களை களைந்து அவன் பிறனுடைய மெய்யை பேசக்கடவன். அவனவன் பிறனுடைய மெய்யை பேசக்கடவன். இப்போ நம்மகிட்ட பொய் இருக்கக்கூடாதுன்றார் ஆண்டவர். அன்றியும் நாம் ஒருவருக்கொருவர் அவயங்களா இருக்கிறோம். நம்மளுடைய ஆலயத்தில் நம்மளுடைய சகோதரர்கள் இருக்கிறார் இல்லையா, அது போல நம்ம அவயங்களா இருக்கணும். பொய் பேசக்கூடாது. பொய் பேசினா நம்ம யாருடைய பிள்ளையா இருப்போம்? சாத்தானுடைய பிள்ளையா இருப்போம். மெய் பேசினா ஆண்டவருடைய பிள்ளையா இருப்போம். அதனால நீங்க பொய் பேசாதிருங்க. கோபம் கொண்டாலும் நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கு முன்னே உங்கள் எரிச்சல் தணிய கடவது. பிசாசுக்கு இடம் கொடாமல் இருங்கள். பார்த்தீங்களா, ஆண்டவர் எவ்வளோ அறிவா அன்பா சொல்றாரு. நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதீர்கள். கோபம் மனுஷனுடைய உணர்ச்சிகள், அதெல்லாம் நமக்கு இருக்கிற உணர்ச்சிகள், அது ஒரு உணர்ச்சி இல்லையா? அதில் நீ அப்படியே வந்தாலும் பாவம் செய்யாமல் இருங்கள்.
சில பேர் கோவப்படுவாங்க, மனைவி அடிக்கவே மாட்டாங்க. சில பேர் நல்லா இருக்கிற மாதிரியே இருப்பாங்க, அடிச்சிடுவாங்க இல்லையா? அதனால கோபம் கொண்டாலும் பாவம் செய்யக்கூடாது. கோபம் நமக்கு எங்கே ஜாஸ்தி வரும்னா வீட்டில் தான் வரும். நிறைய பேர் எனக்கு கோபம் வந்துச்சு, நான் அவனை திட்டிட்டேன், இவர் இதை பண்ணிட்டேன் அதை பண்ணிட்டேன்னுவார். ஆனால் அதே ஒரு பெரிய இடத்துல கோவப்பட்டார்னா ஒன்றும் பண்ண மாட்டார், அமைதியாக இருப்பார். அதிகாரங்கள் உள்ள இடத்துல. சாதாரண இடத்துல கோவப்பட்டால் தான் அவர் அந்த செயல் செய்வார். பெரிய இடத்துல கோவப்படவும் மாட்டார், கோவப்பட்டாலும் எந்த செயலும் செய்ய மாட்டார். இது உலகத்தில் உள்ள நாம் பார்த்துன்னு இருக்கோம் இல்லையா? அதனால வீட்டில் கூட கோவப்பட்டாலும் கண்டித்து உணர்த்தணுமே தவிர பாவம் செய்யக்கூடாதுன்றார். ஏன்னா அடிக்கிறது பாவத்தில் வருது, அதனால அதெல்லாம் செய்யக்கூடாது. அப்படி அடிச்சிட்டேன்னா பிசாசுக்கு இடம் கொடாமல் இருங்கள். அடிச்சிட்டேன்னா என்ன ஆகும்? பிசாசுக்கு நாம இடம் கொடுத்த மாதிரி ஆயிடும். அதனால அத்தகைய செயல்கள் செய்யாதிருங்கள். என்னுடைய சர்வாயுதத்தை தரித்து கொண்டிருங்கள். சர்வாயுதத்தை தரித்துன்னா ஆண்டவருடைய வசனங்களை நாம் பிடிச்சிருந்தோம்னா, உறுதியா அரை கச்சையில கட்டியிருந்தோம்னா நமக்கு இத்தகைய செயல்களெல்லாம் நம்ம எண்ணத்துல வராதுன்றது தான் ஆண்டவருடைய அத்தகைய நல்ல செயல் இல்லையா? அத்திமரம் துளிர் விடா துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமல் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்களில் தானியத்தை விளைவிக்காமல் போனாலும், கிடாயில் ஆட்டு மந்தை முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாமல் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். நம்மளை யார் ரட்சித்தது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை ரட்சித்தார் இல்லையா? நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். ஆமா, தேவன்கிட்ட களி கூறணும். இப்போ இத்தகைய இவ்வளோ துன்பங்கள், அத்தி மரம் துளிர் விடாமல் போனாலும், நம்ம ஒரு மரம் வைக்கிறோம், மாமரம். இங்கே நம்ம இடத்துல எல்லாம் மாமரம், கொய்யா மரம், இந்த மாதிரி மரங்கள் தான். அத்தி மரம்ன்றது இஸ்ரவேல் தேசத்துல அதிகமாக உள்ளது. நம்ம இடத்துலையும் அத்தி மரம் இருக்கு, ஆனால் எல்லார் வீட்டாண்டியும் இருக்காது. எல்லார் வீட்டாண்டியும் மாமரம் இருக்கும், கொய்யா மரம் இருக்கும், இது மாதிரி இருக்கும். அத்தி மரம் இருக்காது. அத்தி மரம் அங்கே அதிகமாக இருக்கும் இல்லையா? அதை குறித்து தான் சொல்றாரு. அத்தி மரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடிகள் பழம் உண்டாகாமல் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும். ஒலிவ மரமோ திராட்சை மரமோ அத்தி மரமோ நம்ம இடத்துல அதிகமாக இல்லை, நம்மளுடைய வீடுகளில் இருக்காது, அங்கே இருக்கும் இல்லையா? இத்தனை இது இருந்தாலும் நமக்கு ஒரு மாமரம் வைக்கிறோம், பழம் எல்லாம் எவ்வளோ சலிச்சுக்கிறோம், காய் காய்க்கல பூ பூக்கலைன்னா ரொம்ப வருத்தப்படுறோம் இல்லையா? அது போல இல்லாம விளையாமல் போனாலும், கிடாயில் ஆட்டு மந்தைகள் இல்லாமல் போனாலும், தொழுவத்தில் மாடு இல்லாமல் போனாலும், சாம் இல்லாமல் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று சொல்றார். அந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சி நமக்கும் ஆண்டவருக்குள் இருக்க வேண்டும். ஆண்டவருடைய சத்தியமாகிய கச்சையை நாம் கட்டிக்கொண்டு நாம் ஆண்டவருடைய பாதையில் பயணிப்போம் என்று கூறிக்கொண்டு ஆண்டவருக்கே துதி கன மகிமை என்று.